வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு எங்கன்னா நாங்கள் சென்ட்ரல் ஐலண்டுக்கு போக போகிறோம். டொரண்டோ டவுன் டவுனில் இருந்து அங்கால ஒரு பெரியில் போகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வாட்டர் டேக்ஸின்னு சொல்லி இங்கே டவுன் டவுனில் இருக்குது. அதுலேயும் நாங்கள் போகலாம். தெரிந்தாங்க அதுக்கான காசு. இப்போ வாருங்கள், காணொலிக்கு செல்வோம். இப்போ இதில் பெரியில் ஏறிட்டோம். இதில் இருந்து இப்போ அங்கே ஐலண்டுக்கு போக போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு ஒரு சனி, ஒரு முக்கியமான நாள், நல்லா இருக்கும். தொடர்ந்து பயணிப்போம். என்னவென்ன இருக்கு என்பதை காட்டுறேன் பாருங்க இந்த சென்ட்ரல் ஐலாண்டில். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் டொரண்டோவில் இருந்து இந்த சென்ட்ரல் ஐலாண்ட் நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். இப்போ இதில் அந்த ஓட்டர் டாக்ஸி எல்லாம் இருக்குது. இதை நீங்கள் ஹையர் பண்ணி கொண்டு போகலாம். ஆனால் இது தெரிந்தானே கொஞ்சம் காசுகள் எல்லாம் கொஞ்சம் கூட. மற்றபடி இது ஒரு நல்லா இருக்கும். இதில் போய் இந்த வெக்கையான நேரங்களில் சூப்பராக இருக்கும். இதில் கணக்காக ஓட்டர் டாக்ஸிகள் இருக்குது. இப்போ நாங்கள் பெரியில் போகிறோம். அந்த நேர தெரியுது, இதுதான் அந்த மற்ற சைட் சென்ட்ரல் ஐலாண்ட். இது சென்ட்ரல் ஐலண்ட் ரங்குற இடத்துக்கு பக்கத்தில் ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. இப்போ இதில் நீங்கள் பார்க்குறது தான் நாங்கள் இப்போ டொரண்டோவிலேருந்து சென்ட்ரல் ஐலாண்டில் போய் ரங்குற இடம். சைக்கிள்கள் ரன் பண்ணலாம். இங்கே பாருங்க, எக்கச்சக்கமான சைக்கிள் இருக்குது. கீழே தண்ணியை நோக்கி நடந்து கொண்டிருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், இங்கே நீளத்துக்கு இந்த பெரியில் இறங்கி போய் கொண்டிருக்கணும். சில பேர் முன்னுக்கு இருந்து சாப்பிட்டுட்டு இதெல்லாம் நடக்கிறதுக்கு போயிடும். இதில் அந்த வண்டில்களில் ஐஸ்கிரீம், ஹாட்டாக் அதுகள் விற்கணும். நீங்கள் வந்தால் இதில் வேண்டியும் சாப்பிடலாம். இதில் இந்த நடுவில் ஒரு தண்ணீர் தடாகம் மாதிரி ஒன்று இருக்குது. அதுவும் நல்லா இருக்கும். ஏற்கனவே பேர் வந்திருப்பீங்க. வராத ஆட்களுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா நல்ல இந்த செவ்வந்தி பூக்கள். இதில் முந்தியெல்லாம் நல்ல வடிவான வடிவான மரங்கள் நிற்கும். இப்போ இப்போ மரங்கள் கொஞ்சம் குறைவாக இருக்குது. முந்தி இதை நல்ல வடிவாக டெவலப்பாக செய்து வச்சுருப்போம். வாழை மரங்கள் எல்லாம் நிற்கும் காட்டிருப்பாங்க. கன பேர் சொல்கிறத டொரண்டோவில் என்னத்தை பார்க்குறேன்னு கேப்பியல். இதுதான் இதுகெல்லாம் நம்ம சிஎன் டவர், அக்வேரியம் இருக்குது, இப்படி சென்ட்ரல் ஐலாண்ட் இருக்குது. பெரியில் வந்து பார்க்கலாம். இங்கே பூக்கண்டுகள், அங்கால பின்னுக்கு தண்ணி குளிக்கிற இடம் எல்லாம் இருக்குது. நல்லா இருக்கும். அதை விட நைகரா ஃபால்ஸ் அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இந்த இதில் பாருங்க அந்த பூக்கண்டு இது பக்கத்தில் இருக்கேக்கல நல்ல நல்ல வடிவாக இருக்கும். இதுகளுக்கு இருக்கேக்க ஆட்கள் வந்து இதில் இருப்பிடம். எங்களோட வாழை மரங்கள் நல்லா இருக்குது. எனக்கு வாழை அங்காலே நிற்கிது வாழை மரம். இந்த சின்ன ஆக்கள் எல்லாம் வந்து இந்த சைக்கிள் ஓட்டி திருவினா நல்ல சந்தோஷமாக இருக்கும் இந்த நேரங்களில். இதுகளுக்கு நல்ல பெரிய இடம் எல்லாம் ஓடி திரியக்கூடியதாக இருக்கும். இங்க பாருங்க, இது சின்ன பிள்ளைகள் குளிக்கிறதா. இது தண்ணி அவ்வளோ நல்ல மாதிரி தெரியலை, அதோட தூரம் குளிக்கலை. டொரண்டோ சிட்டிகிட்ட காசு இல்லை போல இருக்குது. வடிவாக பராமரிக்கிறதுக்கு முந்தி நல்ல வடிவாக வச்சுருப்பாங்க. இப்போ அந்தளவுக்கு இது இந்த பராமரிப்புகள் எல்லாம் குறைவாக தான் இருக்குது. இது பாருங்க, இதில் இந்த சின்ன வாழையல் நல்ல வடிவாக இருக்குது. எக்கச்சக்கமான வாழையல் நிற்கிது, சூப்பராக இருக்குது பார்க்க. குரோட்டன் கரவழியை வச்சுருக்கு. சரி, பார்க்க நல்ல வடிவாக இருக்குது. சைக்கிள்கள் ரன் பண்ணுற இடம் இருக்குது. அதில் நாலு பேர் மூன்று பேர் அப்படி போகக்கூடிய இதுகள் இருக்குது. இங்கால பீச்சு சைட் இருக்குது, ஆட்கள் குளிக்கிற இடம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது அந்த சென்ட்ரல் ஐலாண்டு அந்த கடற்கரை சைட். இதில் நிற்க நல்லா இருக்கும். இந்த ப்ரீஸ் வந்து அடிக்கல இந்த வெக்கைக்கு சூப்பராக இருக்கும். இப்போ கூடுதலான ஆட்கள் அங்கேருந்து நடந்து வந்து இந்த பூந்தோட்டங்களுக்கால வந்து இங்கால வந்து இந்த இது நிப்பினம். இதில் அந்த ரவுண்டை போட்டு இருக்குது. அது கொஞ்சம் அந்த கடலின் நடுவில் இருக்கிறபடியாக அந்த காற்று கடற்கரை காற்று அடிக்கல நல்ல சூப்பராக இருக்கும். அதே நீங்கள் இங்கே வாரணிங்கள் கட்டாயம் இங்கே வந்து பாருங்க, படத்தில் வந்து பாருங்க.
இதுதான் நான் சொன்ன அந்த ரவுண்டு போட். இதில் நின்று இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காத்தம் வந்து அடித்து கொண்டிருக்கும். இது இப்போ இந்த கடலில் கொஞ்சம் இப்போ ஆக்கள் வரையினா இந்த நடுவில் ஒரு கொஞ்சம் தூரத்தால் இப்படி ரவுண்டாக கட்டியிருக்குன்னா இதில் நிற்கலாம், நல்ல காற்றுகள் வரும். இந்த நல்லா வடிவாக இருக்குது. இது இந்த ஐலண்டில் இருந்து பார்க்க எப்படி இருக்குன்றது இதில் தெரியுது. இது அந்த டொரண்டோ டவுன் டவுனில் இருந்து பெரிய மூலம் வர ஒரு சின்ன ஐலண்ட் இருக்குது, சென்ட்ரல் ஐலண்டுன்னு சொல்லி. இதில் ஒரு சின்ன ஏர்போர்ட்டும் இருக்குது. பார்க்க நல்ல வடிவாக இருக்குது. கொஞ்சம் பாருங்க, அந்த போட்டுகள் எல்லாம் இருக்குது. மக்கள் பைக்கில் ஓடி திரியினம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இங்கே இந்த நல்ல வடிவாக இருக்குது. அந்த சின்ன சின்ன வாழைகள் எல்லாம் நட்டு பூ தோ பூ மரங்களோட பார்க்கல சூப்பராக இருக்குது.
We are in Paris. So excited to be here. Can't wait for the show tomorrow. Love you guys. Bye.
இப்போ நாங்கள் அந்த டூர் உள்ளுக்கு அந்த ஐலண்டை சுற்றி ஒரு பஸ்ஸில் கொண்டு போவேணும். அதில் போய் கொண்டிருக்கிறோம். இது ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம். இதுக்கு பத்து டாலர்ஸ் ப்ளஸ் டேக்ஸ் எடுப்பினோம். ஸோ இப்போ அதில் போய் கொண்டிருக்கிறோம். பாருங்கள் உள்ளுக்கு ஐலண்டுகளில் எப்படி இருக்குன்னு சொல்லி நான் கொஞ்சம் கொஞ்சம் இதில் இணைச்சி விட்றேன்.
Our, our first kind of coming up on the right side, the uh, regatta base. So there's a lot of boat racing that occurs here at the island. The people sit in the center and watch the dragon boats and the boat races. Uh, C B C comes sometimes over here to race as well. But yeah, this is a regatta base.
எங்களை ஊரில் அந்த ஒழுங்குகளுக்குள்ள போய் இருக்கிற மாதிரி இருக்குது.
இது அந்த லைட் ஹவுஸ்ன்றது நைஸ் வியூ. இப்போ டொரண்டோ சிஎன் டவர்கள் அந்த பில்டிங்களை பார்க்க இவ்வளோ வடிவாக இருக்குது. இது ஒரு வியூ பாயிண்ட். நாங்கள் இப்போ அந்த டூர் வேன் மாதிரி இதுக்கு ஐலண்டுக்கு ஓடுறது, அதில் நாங்கள் வந்து நாங்கள் இப்போ வந்து இதில் இந்த ஃபோட்டோ ஷூட் மாதிரி இதில் ஆட்கள் எடுக்கிறவ இப்போ அதுக்கு இல்லை வந்து நிற்கிறோம். ஆனால் பார்க்க இவ்வளோ வடிவாக இருக்குன்னு சொல்லி பாருங்க. இந்த சிறுவர்கள் விளையாடுற இடம் இது. இதுக்கான ரைட்ஸ் இருக்குது, பெரியாக்களுக்கும் இருக்கா, ஆனால் கூடுதலானது சிறுவர்களுக்குரியது. இங்கே எல்லாம் இப்போ சின்னாக்களை நீங்கள் கூட்டிக்கொண்டு போனீங்கன்னா வழி வழியில் கூட்டிக்கொண்டு போகணும்னு அவசியம் இல்லை. இந்த சென்ட்ரல் ஐலண்டுக்கு போனாலே கன விளையாட்டுகளில் ஏறி இறங்குவினம் சந்தோஷமாக. எல்லாம் இந்த மேலே ரைட் போய் கொண்டிருக்கணும், பார்க்கக்கூடியதாக இருக்கும். இல்லை இந்த சின்ன பிள்ளைகளுக்கான அந்த விளையாட்டுகள் எல்லாம் இருக்குது இதில்.
இப்பொழுது நாங்கள் சென்ட்ரல் ஐலாண்டை விட்டு வெளியேற போகின்றோம். அதில் பெரியில் ஏறுறதுக்காண்டி லைனில் நின்று போய் கொண்டிருக்கிறோம். இங்கே காணக்கூடியதாக இருக்கும். இப்போ நாங்கள் அந்த சென்ட்ரல் ஐலாண்ட்லேருந்து டொரண்டோக்கு வரைக்குள்ள அந்த பெரியிலேருந்து டொரண்டோ வியூவை பார்க்கக்குள்ள எவ்வளோ அழகாக இருக்குமென்று பாருங்க. அந்த சிஎன் டவர் எல்லாம் மற்ற அந்த பில்டிங்குகள் எல்லாம் பார்க்க நல்ல வடிவாக இருக்குது. இப்படியான படங்கள்லாம் நீங்கள் டொரண்டோவை பார்த்துருப்பீர்கள் கூடுதலாக. இது இந்த சென்ட்ரல் ஐலாண்டிலிருந்து பெரியில வரைக்கும் இந்த இதை நீங்கள் நேரடியாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா டொரண்டோலேருந்து இந்த சென்ட்ரல் ஐலாண்டுக்கு இந்த இன்னொரு பெரிய போய் கொண்டிருக்கிறது. சரி உறவுகளே, டொரண்டோ சென்ட்ரல் ஐலண்ட் பற்றிய இந்த காணொளி நிச்சயமாக உங்களுக்கு பிடித்திருக்கும் என நினைக்கின்றேன். மறந்து விடாதீர்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுகிற காணொளி உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், பார்க்கக்கூடியதாக இருக்கும். அத்துடன் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது தான் எனக்கு ஒரு உற்சாகம், தொடர்ந்து நல்ல நல்ல காணொளிகளை எடுத்து வருவதற்கு உதவியாக இருக்கும்.